இப்போ விடுதலை சிறுத்தைகளில் சேர்றதுக்கு முன்னாடி அவரே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளை அது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு கொண்டு போக போகிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை டிஜிட்டலைஸ் ஆக போகிறாரு. விஜய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறாரு. அதுக்கு ஒரு படித்த இளைஞர் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாரு, நமக்கு பயன்படுவாருங்கிறதுனால தான் அவர் கட்சியில் சேர்த்தாங்க.
இல்லை, திருமாவுக்கு சொல்லக்கூடிய பதிலாக பார்க்கலாமா? அதாவது நான் வந்து திமுகவோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவன் அப்படின்னு அவர் சொல்கிறத நம்ம பார்க்கலாமா?
இல்லை, அவருக்கு தெரியாதா இவர் திமுகவோட நெருக்கமாக இருந்தது? திருமாவளவனுக்கு தெரியாதா? இன்னைக்கு அகில இந்திய அளவில் ஒரு முக்கிய தலைவர்களில் ஆளுமிக்க ஒரு தலைவர்களில் ஒருவராக இருக்கிறாரு. இந்தியா கூட்டில் முக்கிய அங்கம் வகிக்கிறாரு. இவரை மாதிரி ரூமில் உட்காந்துட்டு லேப்டாப் பார்த்துட்டு டேட்டா பேசிட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதி கிடையாது திருமாவளவன். நீங்கள் யாரும் அவர் நீங்கள் சாதாரண கணக்கு போட்டுறாங்க. பல பேர் பல காசு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ அவர் பிடியில் இருக்கிறார், இவர் பிடியில் இருக்கிறாரு. ஜெயலலிதாவோடு அரசியல் பண்ணியவர், கலைஞரோடு அரசியல் பண்ணவர், இன்னைக்கு இவர் இவரோடு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் அகில இந்திய அளவில் பாஜகவை கடுமையாக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியாதா யார் டேஞ்சரு, யார் சகுனின்னு தெரியாதா அவருக்கு? இப்போ அது நீங்கள் களத்திலிருந்து அரசியல் பண்ணிட்டு மேலே வந்திருக்கிறாரு. நீங்கள் உங்களை மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு டேட்டா பேஸ் பேசிஸில் அரசியல் கிடையாது அவர்.